அதிமுக சார்பில் காக்களூரில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா. அதிமுக சார்பில் திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் தெற்கு ஒன்றிய கழகம் சார்பில் காக்களூரில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவுக்கு திருவள்ளூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் புட்லூர் ஆர் சந்திரசேகர் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் கழக அமைப்புச் செயலாளர் மற்றும் திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் ப பெஞ்சமின் மற்றும் கழக அமைப்பு செயலாளர் ராயபுரம் ஆர் மனோ ஆகியோர் பங்கேற்று நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்கள் மற்றும் கழக நிர்வாகிகளுக்கு இளநீர் மற்றும் நீர்மோர், வெள்ளரி பழங்கள், தர்பூசணி, குளிர்பானங்கள் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பூந்தமல்லி முன்னாள் எம்எல்ஏ மணிமாறன், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் பொம்மி, புட்லூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செந்தில், ஒன்றிய துணை செயலாளர் சக்தி ஜெயபால், மாவட்ட சிறுபான்மை பிரிவு இணை செயலாளர் டிக்ரூஸ், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் பிரவீன், தொழுவூர் சந்திரன், ராஜசேகர், ஒன்றிய இளைஞர் பாசறை செயலாளர் விஜயகுமார், எம்ஜிஆர் மன்ற ஒன்றிய செயலாளர் புல்லட் முருகதாஸ், முன்னாள் கவுன்சிலர் சுப்பிரமணி, தண்ணீர்குளம் ரவிச்சந்திரன், இளைஞர் பாசறை உதயகுமார், காக்களூர் ஒன்றாவது வார்டு கிளை கழக செயலாளர் செல்வராஜ், திருவள்ளூர் தெற்கு ஒன்றிய அம்மா பேரவை துணை செயலாளர் சதீஷ்குமார், புட்லூர் தேவேந்திரன், ஜெயபால், அந்தோணி, ரூத்மேரி உள்ளிட்ட ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.